அனைவருக்கும் வணக்கம். நிகழ்ந்ததும் நிகழ்ந்து கொண்டிருப்பதும் நிகழ்விருப்பதும் சர்வம் இறைவர் கற்பனம். நமது பிறப்பு என்பது வரம், நமது வாழ்க்கை என்பதும் உணவு என்பது மருந்து, தனி மனித மாற்றம் இந்த சமுதாயத்தின் மாற்றம். அன்பே இறைவர். உங்கள் கிருஷ்ணாத்மா. அன்புக்குரிய அன்பனே அன்பர்களே, இன்றைய பதிவு ரொம்ப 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 முக்கியமான ஒரு பதிவு. ஏன் அப்படின்னா, ஃபாஸ்டிங், விரதம் இருப்பது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க இருக்க போகிறோம். அதற்கு முன்பாக ஒரு குரல் பதிவு ஒன்று இருக்கிறது. அந்த குரல் பதிவை பார்த்தீர்கள் அப்படின்னா இந்த பதிவுக்கு நாம் சொல்லக்கூடியது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். முதல்ல அந்த குரல் பதிவை பாருங்கள்.
சார் வணக்கங்க சார். நான் கிளாஸுக்கு போனேங்க சார். அந்த கிளாஸில் வந்து எனக்கு 3 நாள் தண்ணி கூட குடிக்காமல் ஃபாஸ்டிங் இருக்க சொல்லியிருக்காங்க சார். என் பாடி கண்டிஷன் எப்படிங்க சார் இருக்கும்? அது என் பாடி எனர்ஜியாக இருக்கிறதுக்கு நான் என்ன செய்ய வேண்டுங்க சார்?
என்ன நண்பர்களே, இந்த பதிவை கேட்டீர்களா? தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். விரதம் என்பது இந்த உடலுக்கும் மனதுக்கும் ஆரோக்கியத்தை தரக்கூடியதாக இருக்க வேண்டுமே தவிர உடலையும் வற்புறுத்தி மனதையும் வற்புறுத்தி நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலும் நமக்கு முழுமை தராது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உடலுக்கு ஆரோக்கியமான உணவை கொடுக்க வேண்டும், மனம் விரும்பக்கூடிய உணவையும் கொடுக்க வேண்டும். இவற்றை பக்குவப்படுத்தி கொண்டு நம்ம வாழ்வியலாக வாழும்போது மட்டும்தான் அவை நமக்கு ஆரோக்கியமான விரதமாக இருக்கும். இப்போ இந்த அம்மா குரல் பதிவை கேட்டீங்க. இவங்க வந்து நீண்ட வருடங்களாக நமக்கு தெரியும். இவங்க வந்து ஒரு வங்கியில் பணிபுரிஞ்சு கொண்டு இருக்கிறார்கள். காலையில் 10 மணிக்கு போனாங்கன்னா இரவு 6 மணிக்கு தான் பணி முடிஞ்சு வீட்டுக்கு வருவாங்க. இதுக்கு இடைப்பட்ட நேரத்தில் எவ்வளோ வங்கியில் வந்து அவர்களுக்குடையான வேலைப்பளு எப்படி இருக்கும், மனநிலை எப்படி இருக்கும், உடலியல் சார்ந்த நிலைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இப்போ அவங்க திடீர்னு நான் விரதம் இருக்க போகிறேன் அப்படின்னு ஒருத்தர்கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, தண்ணி கூட குடிக்காமல் 3 நாள் இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க உடல்நிலையை பற்றி தெரியாது, மனநிலையை பற்றி தெரியாது, இவங்களுக்கு உடலில் ஏதாவது உபாதை இருக்குதா அப்படிங்கிறத பற்றி தெரியாது, எதுவுமே தெரியாமல் 3 நாளைக்கு சாப்பிடாம தண்ணி கூட குடிக்காமல் இருங்க, உடம்புல இருக்க கழிவுகள் எல்லாம் வெளியே போயிடும் அப்படின்னா, இதை அவங்க செஞ்சு உடலுக்கு ஏதேனும் ஒரு பாதிப்பு ஏற்பட்டதுனால் யார் பொறுப்பாவார்கள்? தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். விரதம் இருப்பது என்பது சாதாரண விடயம் அல்ல. மனம் சார்ந்தது, உடலின் பக்குவத்தன்மையை சார்ந்தது. எடுத்த உடனே நான் செய்ய போறேன்னா அதற்கு ஏற்படக்கூடிய ஆரம்ப நிலைகள் எல்லாம் வந்து நாம் அனுபவித்து தான் அந்த விரதம் அப்படிங்கிற முறையை நாம் கடைபிடித்து ஆக வேண்டும். யாரோ சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நாம் செஞ்சு உடலை ஏதேனும் ஒரு மாற்றங்கள் வந்தால் யார் அனுபவிக்க போறது? நாம தான் அனுபவிக்க போறோம். இந்த சாப்பிடாம இருந்தோம் அப்படிங்கிற ஒரு வாழ்வியலை உங்களுக்கு தெரியும், நம்ம தெரிவிச்சோம். ஏன் இந்த பதிவை வந்து இந்த சாப்பிடாம இருக்க முடிஞ்சது அப்படிங்கிறத வெளியே நான் கொண்டுட்டு வந்தேன், எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்கு இருந்த காரணம் என்னன்னா இதுதான். இதுபோல பல பேர் நிறையா பாதிப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருக்குது. அனுபவிச்சவங்கள கண்ணீரோட வேதனைகளோட நம்ம கிட்ட பகிர்ந்து இருக்கிறாங்க.
ஏன் நம்மளை வந்து வெளிக்காட்டிக்க கூடாது அப்படின்னு வாழ்ந்துட்டு இருந்த காலத்தில் திடீர்னு ஏன் இந்த உணவு இல்லாமல் வாழ்ந்தோம் அப்படிங்கிற வாழ்வியலை கொண்டு போய் திடீர்னு ஏன் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிற ஒரு சூழ்நிலை அமைந்ததுன்னு நினைக்கும் போது இப்போதான் உண்மை புரிகிறது. இது மாதிரி விரதம் இருக்கிறேன் என்கின்ற பெயரில் பல பேர் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள் என்பதை கண்ணீரோடு தெரிவிக்கும் பொழுது தான் நமக்கு தெரிய வந்தது. அப்புறம் அவர்களுக்கு எப்படி மாதிரி விரதங்கள் எடுக்கணும், எப்படி உணவு மருந்தாக எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிக் கொடுக்கும்போது அவர்கள் அந்த தெளிவுக்கு வருகிறார்கள். அப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன், இதற்குத்தான் இந்த அனுபவத்தை பெறுவதற்குத்தான் நாம் இந்த உணவை தவிர்த்து வாழக்கூடிய வாழ்வியல் ஒரு அனுபவம் கிடைத்திருக்கிறது அப்படின்னு நினைக்கும் போது ஒரு மகிழ்ச்சி அடையக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. சரி, இந்த அம்மாட்ட நான் கேட்டேன், நீங்கள் சாப்பிடாம தண்ணி கூட குடிக்காம 3 நாள் இருக்கிறீங்கன்னா உங்கள் உடம்புல ஏதேனும் பாதிப்பு ஏற்படுத்தப்பட்டால் என்ன பண்ணுவீங்க, இதை எப்படி நீங்கள் தெளிவு பண்ணிக்குவீங்க அப்படின்னா, நான் அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்பேன் அப்படின்னு. நீங்கள் ஃபோன் பண்ணும்போது அவங்க ஃபோனை எடுக்கலை, அப்போ என்ன பண்ணுவீங்க? இதே மாதிரி தான் இன்னொருத்தவங்களும் இதே மாதிரி தான் வந்து கேட்டு விரதம் இருக்கிறேன்னு சொல்லி ஒரு உபாதை ஏற்பட்டுருச்சு. ஏற்பட்டு அவங்க ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஃபோன் பண்ணவங்க அவங்க ஃபோனை எடுக்கலைன்னோடனே எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க, என்ன மாதிரி பண்ணணும், உங்கள் உணவு முறை எப்படி எடுக்கணும், விரதம் எப்படி இருக்கணும், இந்த கஷ்டத்தை எப்படி போக்கிக்கணும்னு எல்லாம் தெளிவு பண்ணி கொடுத்துட்டு, நீங்கள் சொன்னாங்க, உங்களுக்கு யார் சொன்னாங்களோ அவங்கள்ட்ட நீங்கள் இதை கேட்டிருக்கலாமா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்ன பதில் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. நான் அட்மினுக்கு ஃபோன் பண்ணேன், அட்மின் ஃபோன் எடுக்கலை அப்படின்னாங்க. நான் அட்மின்னோன்னா அவங்களுக்கு சொல்லி கொடுத்தவங்க தான் வந்து அவங்க பேர் தான் அட்மின் ஆட்டிருக்கு அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். அப்போ நான் பார்த்துக்கோங்க எப்படி இருந்திருப்பேன் அப்படின்னு. அப்புறம் அதில் அவங்க தெளிவடைஞ்சு கொஞ்சம் நாளைக்கு ஆனதுக்கப்புறம் திருப்பி ஃபோன் பண்ணி சொன்னாங்க, நான் இன்னைக்கு வரைக்கும் நான் அந்த அட்மினுக்கு ஃபோன் பண்ணுறேங்க, அவங்க ஃபோன் எடுக்கவே இல்லைங்க, அவங்க அட்மின் ஃபோனை எடுத்து எனக்கு பதில் சொன்னால் தான் குருக்கிட்ட இருந்து தகவல் வரும்னாங்க. அப்போத்தான் இந்த டியூப்லைட்டுக்கு தெரிஞ்சிச்சு, அந்த அட்மினுக்கு மேலே ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் சொல்லி அட்மின் கேட்டு அட்மின்ட்ட இருந்து தான் இவங்களுக்கு வரும் அப்படின்னு. அப்போ நான் தான் நினச்சிக்கிட்டேன், ஓ நம்ம தான் வந்து டியூப்லைட்டாக எல்லாத்துக்கும் ஃபோன் பேசி நம்ம எல்லாத்துக்கும் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிறோமோ அப்படின்னு அப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதாவது இது சொல்கிறதுல வந்து எனக்கு வந்து பெருசாக நான் எதையும் நான் கொண்டுட்டு வரல, எதையும் நான் கொண்டுட்டு போகிறதில்ல. நான் பெற்ற அனுபவத்தை வந்து கண்டிப்பாக உங்ககிட்ட பகிர்ந்துட்டு இருக்கிறேன், அவ்வளோதான். அந்த பகிர்றதுல உங்களுக்கு நன்மை நடக்குது அப்படின்னா அதை விட பெரிய ஒரு சந்தோஷம் எதுவுமே கிடையாது. அதனால் விரதம் இருப்பது என்பது மனம் விரும்பக்கூடியதாகவும் இருக்க வேண்டும், உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடியதாக இருக்க வேண்டும். யாரோ சொல்கிறார்கள் என்கின்ற பெயரில் கண்ணை மூடிக்கொண்டு விரதம் இருந்து உங்கள் உடலை கெடுத்து கொள்ளாதீர்கள். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. இந்த உடம்பு கிடைத்தது மிகப்பெரிய அரிது. அதுலேயும் கூன் குருடு செவிடு வேடு நீங்கி பிறத்தல் அரிது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த உடம்பு கிடைச்சிருக்குது, இதை திருப்பி இது மாதிரி ஒரு ஆரோக்கியமான உடல் திருப்பி கிடைக்குமா அப்படின்னு தெரியாது. நாமளே அறியாமையினால இந்த தவறை செஞ்சு விரதம் இருக்குன்ற பேரில் எதையோ செஞ்சு இந்த உடம்பை கெடுத்துக்காதீங்க. தயவு செஞ்சு விரதம் இருந்தவர்கள் வைத்தியர்களையோ மருத்துவர்களையோ இது போன்ற வாழ்வியல் இருந்தவர்களையோ நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள்ட்டையோ விரத முறைகள்னா என்ன, எப்படி செய்கிறதுங்கிறத கேட்டு அதை கடைபிடித்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக கடைபிடிக்கணும். எடுத்த உடனே நான் வந்து மொத்தமாக நான் எதையுமே சாப்பிடாமல் இருக்க போகிறேன் அப்படின்லாம் இருக்கவே கூடாது, இருக்கவும் முடியாது, மனம் உடன்படாது. அதனால் முதல்ல திட உணவுகளை 3 வேளை இருக்கக்கூடிய உணவுகளை ஒரு வேளை குறைத்து 2 வேளைக்கு வாங்க, அப்புறம் 2 வேளையிலிருந்து ஒரு வேளைக்கு வாங்க, அப்புறம் திரவ உணவுகளுக்கு வாங்க, அப்புறம் பழ உணவுகளுக்கு வாங்க, அப்புறம் நீர் உணவுகளுக்கு வாங்க, அப்புறம் உணவை வந்து எப்படி குறைத்து கொண்டு வாழ்வது அப்படிங்கிறது. இதெல்லாம் இந்த மனசுக்கும் உடம்புக்கும் பக்குவப்படுத்தி பக்குவப்படுத்தி தான் இந்த விரத முறைகளை கடைபிடிக்க முடியுமே தவிர, எடுத்த உடனே ஒரே நாளில் வந்து இது எல்லாத்தையும் தவிர்த்துட்டு நான் நீண்ட நாட்கள் விரதம் இருக்கிறேன் அப்படின்னா இது மிகப்பெரிய அறியாமை அப்படிங்கிறத தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். நான் 3 நாள் தண்ணியே குடிக்காமல் விரதம் இருக்கிறேன்னா நல்லா யோசிச்சு பாருங்க, தலைவலி வரும், என்ன பண்ணுவீங்க? காலில் இருந்து தலைக்கு வரைக்கும் ரத்தம் வந்து அப்படியே வேகமாக ஓடும். அப்போ கிரு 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 கிருன்னு வரும். அப்போ கிருகிருன்னு வர்றது பிபினால் வருதா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்களா? இந்த ரத்தம் வேகமாக போகிறதுனால வருதுன்னு நீங்கள் நினைப்பீங்களா? ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சுன்னு நீங்கள் நினைப்பீங்களா? அப்போ என்ன பண்ணுவீங்க ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டதுன்னா? அதனால் தயவு செஞ்சு அன்பர்களே, என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், இதெல்லாம் நான் கடந்து வந்திருக்கிறேன், கடந்து வந்து அனுபவத்தை தான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். சாப்பிடாமல் இருக்கும் பொழுது இந்த ரத்தம் மூளைக்கு ஏறுறது தனியாக தெரிய வரும். படுத்து இருந்து எந்திரிச்சேன் அப்படின்னா அப்படியே கிரு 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 கிருன்னு சுற்றும். இது நான் சாப்பிடாம இருந்ததுனால தான் ஏற்பட்டது அப்படிங்கிறத ஆரம்பத்தில் நான் அப்படி தான் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். அதை ஏன் ஏற்படுது எப்படின்னு தினம் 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 பழக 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 என்னென்னா உடல் தூய்மையாகும் போது இந்த இரத்த ஓட்டங்கள் சீராக செயல்படும் பொழுது அதனுடைய வேகம் எந்த அளவுக்கு அதிகரிக்குது அப்படிங்கிறதெல்லாம் அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக உணர்ந்துக்கிட்டேன். இது நாளாக நாளாக அனுபவிக்க அனுபவிக்க எந்திரிச்சு நிற்கும் போது கிருகிருன்னு சுற்றும். அந்த ஒரு செகண்ட் ஒரு 2 செகண்ட் இருக்கும். அதை நல்லா கவனிக்க ஆரம்பிக்கும் போது அப்புறம் வந்து அந்த நிலை மாறி போயிடும். இதெல்லாம் பக்குவப்படுத்தி நீண்ட நாட்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிது இதை பழகப்படுத்துனதுனால. அதனால் எல்லாருமே வந்து இது எளிமையாக எல்லாத்துக்கும் இந்த வாழ்வியல் கிடைச்சிருமா அப்படின்னா காலம்தான் இதுக்கு பதில் சொல்லணும். அதனால் அன்புக்குரியவர்களே, விரதம் இருப்பது என்பது யாரோ சொன்னாங்க அப்படிங்கிறதுக்காக தயவு செஞ்சு கண்ணை மூடி எழுந்துடாதீங்க. ஒரு நாள் விரதம் இருக்கிறோம், சந்தோஷம், நல்லது. சாப்பிடாம இருக்கிறோம், பரவாயில்ல, தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்கிறோம், இல்லை பழங்கள் மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கோம், இல்லை பால் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், இல்லை திரவ உணவுகள் சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படிங்கிறப்ப இப்படி படிப்படியாக அந்த விரத முறைகளுக்கு இந்த உடலையும் மனதையும் பழக்கப்படுத்தி கொண்டு வரணுமே தவிர, எடுத்த உடனே யாரோ சொல்லிட்டாங்கங்கிறதுக்காக கண்ணை மூடிக்கிட்டு நாம் பாட்டுக்கு போய் தவறுதலாக ஏதாவது செஞ்சு இந்த உடலுக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டால் நாம் மட்டும் பொறுப்பில்லை, நம்ம குடும்பத்துக்கு யார் பதில் சொல்கிறது? தெளிவாக யோசித்துக் கொள்ளுங்கள். விரதம் இருப்பது நமக்கு ஆரோக்கியமானது தான், இந்த உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடியது, வாழ்வை நீட்டிக்கக்கூடியது, நோய் இல்லாமல் நம்ம சந்தோஷமாக வாழக்கூடியதுக்கு தான். ஆனால் அந்த விரதம் என்பது உடலையும் கெடுத்துக்காமல் மனதையும் வற்புறுத்தாமல் இலகுவாக இயல்பாக எடுக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய விரதம் நமக்கு என்றும் ஆரோக்கியமானதாக இருக்கும். அதனால் உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய வைத்தியர்களையோ மருத்துவர்களையோ இந்த இயற்கை வாழ்வியல் வாழ்ந்தவர்களுடையோ அனுபவத்தை பெற்று இருப்பவர்கள்ட்ட, வீட்டில் இருக்கவங்கள்ட்ட கேட்டு இந்த விரத முறைகளை நீங்கள் கடைபிடித்து வாழும்போது நமக்கு நல்ல பக்குவத்தை தரும். ஒரு ரகசியத்தை சொல்கிறேன், தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இது நான் அனுபவித்த ரகசியத்தை. இந்த உடலுக்கும் இந்த மனதுக்கும் எதை கொடுத்து நாம் பழக்குகின்றோமோ அதையே இந்த உடலும் மனமும் ஏற்றுக்கொள்ளும். இதை நம்ம அனுபவித்தது. இப்படி அனுபவித்து அனுபவிச்சு தான் ஒவ்வொரு நாளாக கடந்து வந்தோம். காற்றை உணவாகவும் நீரை மருந்தாகவும் எடுத்துக்கொண்டு வாழக்கூடிய வாழ்வியலை அப்படித்தான் நாம் பயணித்தோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உடல் தூய்மைக்கான பயிலரங்கத்தில் வரவங்களெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பிடுவாங்க, சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பை குறைச்சிக்குவாங்க, சாப்பிடுவாங்க, சாப்பிட்டே உடலில் இருக்க கழிவுகளை போக்கிக்குவாங்க. இது மாதிரி உணவை மருந்தாக எடுத்துக்கொண்டு உடலையும் கெடுத்து கொள்ளாமல் மனதையும் பாதிக்காத வகையில் உணவை எடுத்துக்கொண்டே இந்த உடலை தூய்மை செய்து கொண்டவர்கள் நம்ம பயிலரங்கத்தில் இருக்கவங்க எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. எவ்வளவோ பேர் அந்த அனுபவத்தையும் கொடுத்துருப்பாங்க. The art of knowing our self அப்படிங்கிற யூடியூப் சேனலில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அதை பற்றி தெரியும். The journey of Siddha யோகம்னு இப்போ பேசிகிட்டு இருக்க இந்த சேனலில் பார்த்தீங்கனாலே அவர்களுடைய அனுபவ பதிவுகளையெல்லாம் கொடுத்துருப்பாங்க. யாரும் கஷ்டப்படலை, அனுபவிச்சிருக்காங்க, மகிழ்ந்திருக்காங்க, உணர்ந்திருக்காங்க, விரதம்னா எப்படி அப்படின்றத தெரிஞ்சிருக்கிறாங்க. அதுபோல் ஒவ்வொருத்தரும் உணவை மருந்தாக உட்கொண்டு உடலை தூய்மை செய்து மனதை அறிந்து மனதிற்கு எப்படி கொடுக்க வேண்டும்ங்கிறத கொடுத்து பக்குவப்படுத்தி உடலையும் மனதையும் ஒன்றுபடுத்தி வாழக்கூடிய வாழ்வியல் யோகமாக மாறிவிடும். அந்த வாழ்வியலுக்கு நாம் வாழ்வதற்கு விரதம் என்பது மிக முக்கியமான ஒன்று. ஆனால் அந்த விரதம் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் படிப்படியாக பக்குவப்படுத்தி கொண்டு தான் அந்த விரதத்தை எடுக்க வேண்டும். அதனால் விரதம் என்பதை கண்ணை மூடிக்கொண்டு யாரோ சொன்னார்கள் என்று செய்யாமல் அனுபவப்பட்டவர்களிடம் கேட்டு அந்த விரத முறைகளை கடைபிடித்து ஆரோக்கியமாக, ஆனந்தமாக, நிம்மதியாக வாழ வேண்டும் என்று உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கிருஷ்ணாத்மா. நன்றி.